தலைவர் கலைஞர்
வழியில் நின்று என்றென்றும்,
வழியில் நின்று என்றென்றும்,
வழியில் நின்று என்றென்றும் சமத்துவத்தை வளர்த்திடுவோம், இடத்தை பேணிடுவோம்,
சமத்துவத்தை வளர்த்திடுவோம், நாம் இனத்தை பேணிடுவோம்.
சர்வாதிகாரி பாரதிய ஜனதா,
சர்வதிகாரி பாரதிய ஜனதா,
பாரதிய ஜனதா அரசின் தலைவர்
பாரதிய ஜனதா அரசின் தலைவர் மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே, பதவி நீக்கு, பதவி நீக்கு,
பதவி நீக்கு, பதவி நீக்கு,
பதவி நீக்கு, பதவி நீக்கு,
பதவி நீக்கு, பதவி நீக்கு.
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய,
அண்ணல் அம்பேத்கர் இழிவுபடுத்திய,
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய,
அண்ணல் அம்பேத்கர் இழிவுபடுத்திய
அமித்ஷாவை பதவி நீக்கு,
அமித்ஷாவை பதவி நீக்கு, அமித்ஷாவை பதவி.
அமித்ஷாவை பதவி நீக்கு. இந்த
அரசியல் அமைப்பு சட்டம் தந்த
அண்ணல் அம்பேத்கரின் புகழை,
அண்ணல் அம்பேத்கரின் புகழை, அண்ணல் அம்பேத்கரின் புகழை
அண்ணல் அம்பேத்கரின் புகழை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய
நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய அமித்ஷாவை பதவி விலகு,
அமித்ஷாவை பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவை பதவி விலகு. மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
பதவி நீக்கு, பதவி நீக்கு,
பதவி நீக்கு, பதவி நீக்கு.
அமித்ஷாவை பதவி நீக்கு.
அமித்ஷாவை பதவி நீக்கு.
அரசியல் அமைப்பின் சட்டத்தை,
அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை மாண்பினை காத்திடவே, மாண்பினை காத்திடவே
அரசியல் அமைப்பின் சட்டத்தின் மாண்பினை காத்திடவே, மாண்பினை காத்திடவே அமித்ஷாவை பதவி நீக்கு. சனாதனத்தை தூக்கி பிடிக்கும், சனாதனத்தை தூக்கி பிடிக்கும் பாரதிய ஜனதா கட்சியை
சனாதனத்தை தூக்கி பிடிக்கும், சனாதனத்தை தூக்கி பிடிக்கும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம்.
எதிர்த்திடுவோம், எதிர்த்திடுவோம், தீண்டாமையை தூக்கி பிடிக்கும் பாரதிய ஜனதாவை எதிர்த்திடுவோம்.
தீண்டாமையை தூக்கி பிடிக்கும் பாரதிய ஜனதாவை எதிர்த்திடுவோம்.
சமத்துவத்தை பேணி காக்க,
சமத்துவத்தை பேணி காக்க,
சமதர்மத்தை பேணி காக்க
சமதர்மத்தை பேணி காக்க
தலைவர் கலைஞர் வழியில் நின்று,
தலைவர் கலைஞர் வழியில் நின்று,
முதலமைச்சர் தளபதி வழியில் நின்று,
முதலமைச்சர் தளபதி வழியில் நின்று,
தலைவர் கலைஞர் வழியில் நின்று.
தலைவர் கலைஞர் வழியில் நின்று.
அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் அவரை இழிவுபடுத்துகின்ற விதமாக பாராளுமன்றத்திலே அமித்ஷா அவர்கள், அது உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் தவறாக அம்பேத்கரின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற வகையிலே 2 நாட்களுக்கு முன்னால் பேசியிருக்கிறார். அதை கண்டித்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்கள் ஆணை ஏற்று இங்கே விழுப்புரத்தில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. உடனடியாக பிரதமர் மோடி அவர்கள் அமித்ஷாவை பதவியிலிருந்து நீக்கிட வேண்டும் அல்லது அமித்ஷாவை ராஜினாமா செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று நாமெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் இன்று இவ்வளவு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர். அவர் இயற்றிய அந்த அரசியலமைப்பு சட்டம். அது எப்போதுமே பாரதிய ஜனதாவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைப்பதற்காகவே ஆட்சி நடத்தி கொண்டிருந்த பாரதிய ஜனதா அதை இயற்றிய அண்ணல் அம்பேத்கரையும் இப்போது குறிவைத்து அவரை பாராளுமன்றத்திலே மிக கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள். அதை எடுத்துதான் இங்கே தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய எழுச்சியோடு ஆர்ப்பாட்டம். அதன் ஒரு பகுதியாக இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் பல பகுதிகளில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழுப்புரம் நகரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் தளபதி அவர்களின் ஆணை ஏற்றும், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், வனத்துறை அமைச்சர் அவர்கள் ஆணை ஏற்றும் இங்கே மிக சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி முடித்திருக்கிறோம். உடனடியாக பிரதமர் அவர்கள் அமித்ஷா அவர்களை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். நீக்கும் வரை இதுபோல ஆர்ப்பாட்டங்கள் தொடரும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.